அதுக்கான வேலையை நாங்கள் துவக்கிட்டோம். அதே போல எதிர்வரக்கூடிய எந்த காலகட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் அரசு ஊழியர் சங்கமாகட்டும், ஜாக்டோ.
தமிழ்நாடு ஆசிரியர், அரசு ஊழியர், அரசு பணியாளர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஜாக்டோ ஜியோவின் மாநில உயர்மட்ட குழு கூட்டம் திருச்சியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த காலங்களிலே ஜாக்டோ ஜியோவிற்கு அளித்த வாக்குறுதிகளான, குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று முதல்வர் அறிவித்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மேலும் ஊதிய முரண்பாடுகள், குறிப்பாக முதுகலை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற ஊதிய முரண்பாடுகளை களைந்திட வேண்டும். காலமுறை ஊதியம், சத்துணவு, அங்கன்வாடி பணியாளர்கள், உள்ளாட்சி செயலாளர், கூட்டுறவு நூலகர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலவரை ஊதியம் வழங்கிட வேண்டும். நிரந்தர பணியிடங்களான தற்காலிக பணியிடங்கள், பல்வேறு ஆசிரியர்கள், சிறப்பாசிரியர்கள் போன்றவை நிரந்தர பணிகளாக மாற்ற வேண்டும் என்கின்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் மிக எழுச்சியோடு நடத்துவது என மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜாக்டோ ஜியோவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன் செய்தியாளர்களிடையே தெரிவித்தார். என்டிடி நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
அதனைத் தொடர்ந்து பிரச்சார இயக்கத்தை நடத்தி 27/12/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களிலே கால வரையற்ற வேலைநிறுத்தத்திற்கான ஆயத்த மாநாட்டை நடத்துவது எனவும், 2026 ஜனவரி 6ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு கால வரையற்ற தொடர் வேலைநிறுத்தத்தை நடத்துவதெனவும் முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவுகள் இன்றைக்கு இங்கே திருச்சியிலே மாநில உயர்மட்ட குழு மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. எனவே ஜாக்டோ ஜியோவின் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற போராட்டங்களை மிக எழுச்சியோடும் உறுதியோடும் நடத்துவது என்று இந்த கூட்டத்தில் இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த காலங்களிலே ஜாக்டோ ஜியோவுக்கு அளித்த கோரிக்கைகளை, குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று அவர் அறிவித்த அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும். கடந்த ஓய்வூதிய குழுவிலே அவர்கள் பெற்று அந்த அறிக்கையை உடனடியாக வெளியிட்டு அதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையை முன்வைத்தோம். ஊதிய முரண்பாடுகள், குறிப்பாக முதுகலை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து துறையிலும் இருக்கின்ற ஊதிய முரண்பாடுகளை களைந்திட வேண்டும். காலமுறை ஊதியம், சத்துணவு, அங்கன்வாடி பணியாளர்கள், உள்ளாட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். நிரந்தர பணியிடங்களாக தற்காலிக பணியிடங்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் போன்றவை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க மிக எழுச்சியோடு நடத்துவது என்று இந்த மாநில உயர்மட்ட குழு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.